23 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட கொள்கலன்கள் துருப்பிடித்த நிலையில்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
இஃபாட் செயற்திட்டத்தின் கீழ் காத்தான்குடி மீனவர்களின் நன்மை கருதி 2013 நவம்பர் மாதத்தில் கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தினால் 23 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட மண்ணெண்ணெய் மற்றும் டீசல் ஆகிய கொள்கலன்கள் துருப்பிடித்து மீனவர்களுக்கு பயன்படாத வகையில் காணப்படுகிறது. இவ்வெரிபொருள் நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட சில மாதங்கள் வரை மாத்திரமே இயங்கிய நிலையில் இன்று வரை எவ்வித இயக்கமும் பராமரிப்பும் இன்றி காணப்படுகிறது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு பல தடவை அறிவித்த போதிலும் இதுவரை எவ்வித முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்படாதிருப்பது வருத்தமளிப்பதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இது எங்களுக்கு சுனாமிக்கு புறவு இந்த பில்டிங்கும் இந்த பெட்ரோல் இதுவும் எங்களுக்கு அமைச்சு தந்த காரணத்தினால ஒரு 6 மாதம் எங்களுக்கு இதை கொண்டு வழி செலுத்த இதால் பொருளாதார இதுகள் காணாமல் நாங்கள் டீசலும் லாம்பனையும் கேட்டோம். அதுக்குரிய முதலீடு எங்களுக்கு தரல. முதலீடு இல்லாத காரணத்தினால நாங்கள் இன்னொரு வர்த்தகர்களுக்கு மாதாந்த அடிப்படையில் கொடுத்தோம். அவர் ஒரு 6 மாதம் செஞ்சு போட்டு அவர் விட்டுட்டு போய்த்தார். புறவு கூடிய அளவு நாங்கள் ரை பண்ணோம். கடல் அரிப்பு வருகிறது, இது வருகிறது, இது செய்யலான்னு சொல்லி கைவிடப்பட்டு போல இவ்வளவு முயற்சி எடுத்தும் ஒவ்வொரு வாக்களும் வருவாங்க, பாருவாங்க. இந்த 100 சொச்சம் கணக்கான ஸ்டீம் போட்டுகள் இருக்கு. ஒரு நாளே உண்டுக்கு ஒரு போட்டுக்கு 50 லிட்டர் அடிக்கிறது, 75 லிட்டர் அடிக்கிறது, 15 லிட்டர் அடிக்கிறது, 20 லிட்டர் அடிக்கிற இப்படி படகுகள் இடிக்கி ஸ்டீம் போட்டுகள். அதனால் இதால் மக்கள் கடும் இதில் படுறாங்க. இதை கொஞ்சம் துரிதமாக முன்வந்து இதை செஞ்சு அந்த
நாம் அந்த துறையில் வந்துட்டு ஒரு 15 வருஷமாக கடலுக்கு போயிட்டு இருக்கேன். 2 மாதம்னா நாங்கள் இதை பாவிக்கமாகி இது அப்படியே வந்துட்டு அந்த இது இல்லாமல் போயிட்டு இப்போ இது இல்லாததுல இது இருக்கக்குள்ள எங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருந்துச்சு. அந்த மண்ணெண்ணெய் டீசல்லாம் லேசாக நாங்கள் எடுத்து பெற்று கொண்டு நல்லா செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ இல்லாத எங்களுக்கு சரியான சிரமமாக இருக்கு வருது. இதை மீண்டும் எங்களுக்கு இதை வந்துட்டு இது செஞ்சு ஃபுல்லாக நிர்மாணிச்சு தந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும்.
இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ருக்ஷான் கானா குரூஷ் அவர்களிடம் வினாவிய போது கிடைக்கப்பெற்ற கோரிக்கைகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அதற்கான பதில் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார்.
10 வருட காலமாக நான் இங்கே மீனவ தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு மண்ணெண்ணெய் டீசல் எடுக்கிற வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த டாங்கி வந்துட்டு இந்த மண்ணெண்ணெய் செட்டு வந்துட்டு முதல் நல்லா இயங்கி வந்துட்டு இப்போ ஒரு 5 வருஷமாக இது இயங்காமல் அப்படியோ உட்பட்டுட்டு எத்தனையோ நிறுவனங்கள் வந்து இதை பார்த்துட்டு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு போய் எதுவுமே இவ்வளோ காலம் இயங்கலை.
எனினும் இவ்வெரிபொருள் நிரப்பு நிலையம் இயங்காத காரணத்தினால் மீனவர்கள் தங்களுக்கு தேவையான எரிபொருட்களை பெற்றுக்கொள்ள அருகிலுள்ள பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளதாக தெரிவித்த அம்மீனவர்கள் துருப்பிடித்து சிதைவடைந்து காணப்படும் இவ்வெரிபொருள் நிலையத்தை திருத்தம் செய்து தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
3 மாதம் தான் இது வந்து பாவிச்சாங்க. அதுக்கு பிறகு யாரும் பாவிக்கவும் இல்லை, அப்படியே கலந்து பழுதாகியே போய் கொண்டிருக்குது. நானும் ரெண்டு தரம் வந்து டீசல் அடித்து ஆரம்பத்தில் பயனடைஞ்சிருக்கேன். அப்படி ஒன்று இன்னொரு காலத்தில் செஞ்சு யாரும் செஞ்சு இப்படி எடுத்து பொதுவாக எடுத்து செய்வாங்களாமான்னு சொன்னால் நாங்கள் இதை பாவிச்சு கொள்வோம் வந்து.
இவ்வெரிபொருள் நிலையத்தினை புனர்நிர்மாணம் செய்வதனூடாக ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் பயன்பெற முடியும். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்களம் மற்றும் அதிகாரிகளின் கவனத்திற்கொண்டு இவ்வெரிபொருள் நிரப்பு நிலையத்தை புனர்நிர்மாணம் செய்து தருமாறு மீனவர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.